வணக்கம் சிநேகிதி நேயர்களே, நான் Dr. K. Ramkumar, ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர். இன்றைக்கி நான் கணையத்தில் ஒரு பாதிப்பை பற்றி உங்கள்கிட்ட தகவல் பகிர்ந்துக்கிறேன். நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கிறோம், கணையத்தில் புற்றுநோய், கணையத்தில் கட்டி. அந்த கட்டிங்கிறது பல விதமான கட்டிகளாக இருக்கலாம். எல்லாரும் அந்த பேர் கணையத்தில் பிரச்சனை அப்படின்னு, அதுவும் கட்டின்னு கேட்டோன்னே ரொம்ப பயந்துடுறாங்க. கணையத்தில் பொதுவாக வந்து கட்டினாலே கேன்சர் அப்படின்னு நினைப்பாங்க. 90% கட்டிகள் பரவக்கூடிய புற்றுநோய் கட்டிகளாக இருக்கலாம். ஆனால் மீதமுள்ள 10% கட்டிகள் பரவாத, புற்று அல்லாத, சாதா தீங்கு விளைவிக்காத கட்டிகளாகவும் இருக்கலாம். ஸோ கட்டினாலே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கணையத்தில் கட்டி வரும்போது அது ஏன் நிறைய பேருக்கு ஒரு மனசில் பயத்தை உண்டு பண்ணுதுன்னா, அந்த கணையங்கிறது ஒரு மேல் வயிற்றில் இரைப்பைக்கு பின்புறம் உள்ள ஒரு உறுப்பு. அந்த சுரப்பியில் ஒரு பாதிப்பு ஏற்படும் போது, ஒரு கட்டி வளரும்போது, அந்த வளர்ச்சி கிட்டத்தட்ட ஒரு பெரிய சைஸுக்கு வந்த பிறகு, தோராயமாக ஒரு சின்ன கட்டியாக ஆரம்பிக்கும்போது தெரியாது. ஆனால் அதுவே ஒரு 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் வளர்ந்து அது மற்ற பக்கத்தில் ஒரு உறுப்புகள் இல்லை மற்ற இதில் ஒரு பிரச்சனையை கொடுக்கும்பொழுது தான் அது நம்மளுக்கு தெரிய வருது. அது நிறைய சமயம் அது பிரச்சனையே இல்லாமல் மெதுவாக அது வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி வளர்ச்சி இருக்கும்பொழுது அது நம்மளுக்கு தெரியறதில்ல, இல்லை அந்த நோய்க்கான அறிகுறி ரொம்ப கம்மியாக இருக்குது. முக்கியமாக இந்த மாதிரி கணையத்தினுடைய கட்டிகள் வரும்போது என்ன அறிகுறிகள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றில், மேல் வயிற்றில் வலி இருக்கும். இந்த வலி வந்து ஆரம்பத்தில் ரொம்ப சிவியராக இருக்காது, ரொம்ப மைல்டு மந்தமான வலியாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த வலி வரும்போது வயிற்றில் வலி இருக்குதே, எனக்கு இது வந்து சும்மா ஏதோ நான் ஆசிட் சாப்பிட்டது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு மருந்து கடையில் போயிட்டு மாத்திரை மருந்து வாங்கி அவங்களே அதை சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி ஆரம்ப நிலையில் கணையத்தில் ஒரு கட்டி, இல்லை புற்றுநோய் கட்டியாக இருக்கட்டும், இல்லை சாதா கட்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி வலி கொடுக்கும்போது இதை ஒரு சின்ன மந்தமான வலி, மந்தமான பொறுத்துக்கிற வலி, நாள்பட அவங்க வேலை செய்யும்போது ஒரு பெரிய இடைஞ்சல் கொடுக்காது. ஸோ அவங்க மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இதை அலட்சியப்படுத்திடுறாங்க. பட் இதே வலி நாளுக்கு நாள் அதிகமாகும்போது அந்த வலி ரொம்ப சிவியரான பிறகு ஒரு மருத்துவரை போய் நாடும்பொழுது அப்போது தான் டெஸ்ட் பண்ணி பார்த்தால், ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன், எந்த சிடி ஸ்கேனோ பண்ணி பார்த்தால் இதில் ஒரு கட்டி இருக்கிறது தெரியுது. அந்த கட்டி கணையத்தில் கட்டிகள் வரும்போது இந்த கட்டி வளர்ந்து அது பெருசான பிறகு தான் தெரிய வருது. ஸோ டாக்டர்களை நீங்கள் அணுகும்போது அது ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜில் தான் இருக்குது. கணையத்தினுடைய பிரச்சனைகளை வந்து நிறையா பார்த்தீங்கன்னா இது சிம்டம்ஸே இல்லாதனால நிறைய டைம் வந்து இது டிலே டயக்னோசிஸ் இருக்குது. ஆனால் இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கணையத்தில் கட்டி வந்து இப்போ அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நிறைய ஹெல்த் செக்கப் நிறைய பேர் பண்ணுறாங்க. இந்த ஹெல்த் செக்கப் பண்ணும்பொழுது நிறைய பேருக்கு வந்து ஸ்கேனில் பண்ணும்போது அறிகுறி இல்லாத கட்டிகளும் கண்டுபிடிக்கிறோம். நம்ம கணையத்தில் வந்து கட்டி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு ஹெல்த் செக்கப் போனேன், அந்த ஹெல்த் செக்கப் போனப்போ அல்ட்ராசவுண்ட் பண்ணப்போ கணையத்தில் கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறோம். ஸோ இந்த கட்டிகளை கண்டுபிடிக்கிறது இந்த ஹெல்த் செக்கப்பில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் செக்கப்பில் கணையத்தில் கட்டி கண்டுபிடிக்கும் போது அந்த கட்டி வந்து அறிகுறிக்கு முன்னாடியே ஏசிம்டமேட்டிக்காக அறிகுறி வர்றதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கிறோம். அந்த மாதிரி கண்டுபிடிக்கிற கட்டிகள் நிறையா பார்த்தீங்கன்னா இது புற்று அல்லாத கேன்சர் இல்லாத கட்டிகளாக தான் இருக்கும். அந்த கட்டி வந்து சாதாரண நீர்க்கட்டியாக இருக்கலாம், அல்ல வந்து ஒரு திட உறுப்பில் சாலிட் கட்டியாகவும் இருக்கலாம். இந்த நீர்க்கட்டிகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா சிஸ்டிக் நியோபிளாசம்ஸ்ன்னு சொல்லுவோம். கணையத்தில் வரக்கூடிய நீர்க்கட்டிகள் நிறையா சிஸ்டிக் நியோபிளாசம் அந்த ஒரு கேட்டகரியில் வரும். இந்த சிஸ்டிக் நியோபிளாசம் எனக்கு நீர்க்கட்டி இருக்கணும்னு பயப்பட வேண்டாம். அந்த சிஸ்டிக் நியோபிளாசம் நீர்க்கட்டியை வந்து கரெக்டான முறையில் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தால் அந்த டெஸ்ட்டை வச்சு இது சாதாரண பிரச்சனை இல்லாத கட்டியா இல்லை இது பிரச்சனை கொடுக்கக்கூடிய இல்லை பரவக்கூடிய புற்றுநோய் கட்டியாக மாறக்கூடிய வாய்ப்பு பிற்காலத்தில் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி அதுக்கான கரெக்டான அறிவுரை எடுத்து ட்ரீட்மெண்ட் தேவைப்படும் போது பண்ணிங்கன்னா இதுக்கு முழு தீர்வு கிடைக்கும். ஸோ கணையத்தினுடைய கட்டி வந்து சாதாரண கட்டியாக இருக்கலாம், புற்றுக்கட்டியாக இருக்கலாம். அந்த புற்றுநோய் கட்டியை வந்து ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிச்சி நம்ம கரெக்டான முறையில் டெஸ்ட் பண்ணி பார்த்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா கணையத்தினுடைய கேன்சர் சர்வைவல் ரேட்ஸ் இப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 to 10%, less than 10% 5 year survival rate சொல்லுவாங்க கணையத்துக்கு கேன்சர் கட்டியில் இருக்கும்போது. ஆனால் இப்பொழுது வந்து ட்ரீட்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறனால டயக்னோசிஸ் மெத்தட்ஸும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வர்றதுனாலையும் இப்போ ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கொஞ்சம் ஏர்லி ஸ்டேஜ்லேயே நம்ம டயக்னோஸ் பண்ணுறதுனாலும் ட்ரீட்மெண்ட்டு சர்வைவல் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ட்ரீட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் கணையத்தில் வந்து அறுவை சிகிச்சை மட்டும்தான் இருந்தது. ஆனால் இப்போது ஸ்டேஜை பொறுத்து அறுவை சிகிச்சை மட்டும் இல்லாமல் இதர் அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி கீமோதெரப்பி மெடிசன்ஸ் ஆர் அறுவை சிகிச்சை பின்னாடி கீமோதெரப்பி மெடிசன்ஸ், இப்படி பல வகையான ட்ரீட்மெண்ட் மெத்தட் இப்போ வந்ததில் ட்ரீட்மெண்ட்டுடைய சர்வைவல் இம்ப்ரூவ்மெண்ட் டெஃபினட்டாக இருக்குது. இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்ஜரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்ஜரி வந்து விப்பிள்ஸ் ஆப்ரேஷன் சொல்லக்கூடிய 1935 டாக்டர் விப்பிள் அவர் டிஸ்கிரைப் பண்ண இந்த ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன் தான் இப்போது கணையத்தினுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுது. இந்த ஆப்ரேஷன் முன்னெல்லாம் வந்து ஓப்பன் சர்ஜரி மூலியமாக பண்ண முடிஞ்சது, அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ விஞ்ஞான முன்னேற்றத்தினால இப்போது இந்த ஆப்ரேஷன் லேப்ராஸ்கோப்பி முறையிலும் ரொபாட்டிக் சர்ஜரி மூலியமாகவும் அருமையாக செஞ்சு அதனுடைய ரெக்கவரியை சீக்கிரம் குவிக் ரெக்கவரி துரிதமாக முன்னுக்கு கொண்டு வந்து அந்த ரிசல்ட், சர்ஜரியுடைய ரிசல்ட்டுடைய சக்ஸஸை இம்ப்ரூவ் பண்ண முடியுது. ஸோ இது வரைக்கும் நான் சொன்னது என்னென்னா கணையத்தில் இருக்கக்கூடிய கட்டிகள். ஸோ அந்த நான் சொன்ன மாதிரி கணையத்தில் ஒரு கட்டினோடனே நேயர்கள் உடனே பயப்பட வேண்டாம். இந்த கட்டி சாதா கட்டியாக இருக்கலாம், தீமையற்ற கட்டியாக இருக்கலாம், அதே சமயம் பரவக்கூடிய புற்றுநோய் கட்டியாக இருக்கலாம். பட் அது கரெக்டான அறிகுறிகள் ஆரம்பத்திலே வரும். அந்த அறிகுறியை அலட்சணிப்படுத்தாமல் சும்மா போய் மருந்து கடையில் மாத்திரை வாங்கி சாப்பிடாமல் கரெக்டான ஒரு மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் டெஸ்ட்லாம் பண்ணி கரெக்டான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா நீங்கள் இதிலிருந்து பூர்ண குணம் அடைய முடியும். நன்றி, வணக்கம்.